அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை உடைக்க அல்ல, உருவாக்கத்தான் வரும். அந்த நேரங்களில் அவர்கள் தனிமையாக உணரலாம், புரியப்படவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அந்த சோதனைகள் தான் அவர்களுக்குள் இருக்கும் உண்மையான வலிமையை வெளிக்கொண்டு வரும். ஒருமுறை அந்த வலிமையை அவர்கள் உணர்ந்துவிட்டால் வாழ்க்கை இனி அவர்களை பயமுறுத்தாது. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு குறுகிய வாழ்க்கையை வாழ அல்ல. அவர்கள் பிறந்தது ஒரு விசாலமான வாழ்க்கையை அனுபவித்து பிறருக்கும் அந்த விசாலத்தை கற்றுக் கொடுப்பதற்காக. அவர்கள் நடந்த பாதையில் தடங்கள் மட்டுமல்ல, வழிகாட்டும் விளக்குகளும் இருக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது சாதாரணமான பிறப்பு, வளர்ச்சி, முடிவு என்ற ஒரு வட்டம் அல்ல. அது ஆத்மா வளர்வதற்கான ஒரு நீண்ட நேர பயணம். சிறு வயதிலேயே நான் யார், இந்த வாழ்க்கை என்ன சொல்ல வருகிறது என்ற கேள்விகள் இவர்களுக்குள் தோன்றத் தொடங்கும். அந்த கேள்விக்கான பதிலை தேடி தேடி பல பாதைகள், பல அனுபவங்கள், பல மனிதர்களை சந்திப்பார்கள். சில நேரங்களில் தவறான பாதையில் சென்றாலும் வாழ்க்கை அவர்களை மீண்டும் சரியான திசைக்கு திருப்பிவிடும். இந்த ஆத்ம பயணத்தில்தான் அவர்கள் உண்மையான சந்தோஷத்தையும் உள்ளார்ந்த அமைதிகளையும் அடைவார்கள். காலப்போக்கில் தனுசு ராசிக்காரர்கள் தங்களுக்காக மட்டும் வாழும் மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். பிறருக்கு வழிகாட்டும் விளக்காக மாறுவார்கள். அவர்கள் பெற்ற அனுபவங்கள், சந்தித்த தோல்விகள், கடந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக மாறும். யாராவது ஆலோசனை கேட்டால் மேற்பரப்பான வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆழமான உண்மைகள் தான் அவர்களின் பதிலாக இருக்கும். இதனால் தான் அவர்கள் பேசும்போது அமைதி இருந்தாலும் கேட்டவர்கள் மனதில் அது நீண்ட காலம் ஒலித்து கொண்டே இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமை அவர்களுக்கு துக்கமாக இல்லை. அது சிந்தனைக்கும் மன சீரமைப்புக்கும் சக்தி சேர்க்க வைக்கும் உதவும் ஒரு இடம். இயற்கையோடு தனியாக செலவிடும் நேரம், மலை, கடல், வனம் போன்ற இடங்களில் இருக்கும் அமைதி, இவை அவர்களின் மனதை மீண்டும் உயிர்ப்பிக்கும். அந்த அமைதியில்தான் அவர்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தெளிவாக பார்க்கிறார்கள். பல தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிறர் நினைக்காத முடியாத வயதில் கூட புதிய தொடக்கங்கள் ஏற்படும். இப்போது வயசாயிடுச்சு என்று வாழ்க்கையை முடிச்சு கொள்ளும் குணம் இவர்களிடம் இல்லை. 40க்கு பிறகும் 50க்கு பிறகும் சில சமயம் 60க்கு பிறகும் கூட புதிய வேலை, புதிய இடம், புதிய அடையாளம் உருவாகும். விதி அவர்களுக்கு கடைசி வரை வாய்ப்புகளை கொடுத்து நீ இன்னும் வளரலாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் ஒரே மாதிரி வாழும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் மாறிக்கொண்டே இருப்பவர்கள், வளர்ந்து கொண்டே இருப்பவர்கள், பிறரையும் வளரச் செய்பவர்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு கதையல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு அனுபவமும், ஒவ்வொரு சோதனையும் இறுதியில் அவர்களை ஒளியாக மாற்றவே வந்தவை. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் வெளிப்புற சிரிப்பு, நம்பிக்கை, சுதந்திர மனப்பான்மை ஆகியவற்றுக்குள் மறைந்திருக்கும் ஒரு ஆழமான உள்சக்தி இருக்கிறது. அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மனதுக்குள் இன்னும் முடிவல்ல என்று சொல்லும் ஒரு குரல் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த குரல் தான் அவர்களை மீண்டும் எழ வைக்கும். பிறர் பார்ப்பதற்கு சாதாரணமாக தோன்றும் ஒரு சூழ்நிலையை கூட அவர்கள் வாழ்க்கை திருப்பமாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். இந்த உள்சக்தி தான் கடுமையான காலங்களிலும் அவர்களின் கண்களில் ஒளி அணையாமல் இருக்கச் செய்கிறது.
குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் மனிதர்களை வெளிப்படையாக தீர்ப்பளிக்க மாட்டார்கள். ஒருவரின் வார்த்தைகளை விட அவர்களின் உள்ளார்ந்த நோக்கம் என்ன என்பதை உணர முயல்வார்கள். இதனால் பலர் இவர்களிடம் மனதை திறந்து பேசுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் பிறரின் சுமைகளை கூட தங்களின் சுமை போல ஏற்றுக்கொள்வார்கள். இதுவே அவர்களை மனதளவில் சோர்வடைய செய்தாலும் அதே நேரத்தில் மனிதர்களை உண்மையாக நேசிக்க கற்றுக் கொடுக்கும் ஒரு பெரிய பாடமாகவும் மாறும். அதே போல தனுசு ராசிக்காரர்களின் கோபம் தீப்பொறி போல திடீரென எழும், அதே வேகத்தில் மறையும். அவர்கள் மனதில் நீண்ட நாள் கசப்பு வைத்து கொள்ள மாட்டார்கள். சண்டை வந்தாலும் உண்மை பேசிவிட்டு மனதை சுத்தமாக வைத்து கொள்ள விரும்புவார்கள். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் அவர்களின் வாழ்க்கை இன்னும் உயர்ந்த நிலைக்கு செல்லும். அமைதியோடு பேசத் தொடங்கும் தருணத்தில் அவர்களின் வார்த்தைகள் பலரின் வாழ்க்கையை மாற்றும் வலிமை பெறும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் நல்ல காலத்தில் மட்டும் பிரகாசிப்பவர்கள் அல்ல, கஷ்ட காலத்தில் தான் உண்மையான தனுசு வெளிப்படும். எல்லாம் கைவிட்டு போகும் போல் தோன்றும் தருணங்களிலும் அவர்கள் உள்ளுக்குள் ஒரு நம்பிக்கையை உயிரோடு வைத்திருப்பார்கள். அந்த நம்பிக்கை தான் மற்றவர்களுக்கும் நம்பிக்கைகளை இழக்காமல் இருக்கச் செய்யும். பல நேரங்களில் அவர்கள் சொல்வதில்லை, ஆனால் அவர்களின் நடத்தை தான் மற்றவர்களுக்கு தைரியம் தரும். ஏனென்றால் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பெரிய உண்மையை உணர்வார்கள். வெற்றி என்பது சேர்ப்பதில் இல்லை, பகிர்வதில் தான். அந்த உணர்வு வந்த பிறகு அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அர்த்தம் பெறும். பணம், பதவி, புகழ் எல்லாம் இருந்தாலும் இல்லை என்றாலும் மனதில் ஒரு நிறைவு இருக்கும். நான் என் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தேன் என்ற உணர்வே அவர்களின் மிகப்பெரிய செல்வம். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு வந்தது ஒரு சின்ன வாழ்க்கையை வாழ அல்ல. அவர்கள் வந்தது சிந்தனைகளை விரிவாக்க, மனங்களை திறக்க, மனிதர்களை உயர்ந்த அவர்கள் போகும் வழியில் பலர் தங்களையே கண்டுபிடிப்பார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம், வியாபாரத்தில் தர்க்கம், வீண் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து செல்வதும் நன்மைகளையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். லாபமும் அனுகூலமும் சுப விரயமும் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். யோகங்களை அதீதமாக பெறுவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தலைவலி, ஹார்மோன், ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. தூக்கமின்மை தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம் தேவை. விநாயகர், நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் அஷ்டமத்தில் இருந்த குரு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். வங்கியிலிருந்து, பள்ளியிலிருந்து அழைத்திருப்பார்கள். ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கும். GST tax கட்ட சொல்லி அழைத்திருப்பார்கள். இவையெல்லாம் தற்போது நீங்கும். 7ஆம் இடத்தில் குரு வக்ரமாகி தற்போது அமர்ந்திருக்கிறார். மேலும் இதையெல்லாம் தாண்டி லாபஸ்தானத்தில் 11வது இடத்தில் புதன் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். இனி அற்புதமான ஏற்றம் ஏற்படும். வெளிநாடு, வெளியூர் செல்லும் யோகங்கள் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் நன்மைகளை பெறுவீர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவீர்கள். வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், கடன்கள் நீங்கும். சொந்த ஊர் செல்லும் யோகங்கள் உண்டாகும். தெய்வ அனுகிரகம் உண்டாகும். கோயில்களுக்கு நிறைய செல்வீர்கள். விரயஸ்தானத்தில் 3 கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியம், இரவு நேர பயணம், கழிவுப்பாதை தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. பதவிகள் கிடைக்கும். அடுத்த 15 நாட்கள் மேலிடத்திலிருந்து அழைத்து பெரிய பதவிகளை கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இருந்திருந்தால் போதும். புதன் அமர்ந்திருப்பது பார்வையை கொடுப்பது பெரிய வெற்றிகளை கொடுக்கும்.
System, IT, software, communication, medicine சம்பந்தப்பட்ட துறைகள் அற்புதமாக இருக்கும். சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 90% நன்மைகள் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் என பெயர் எடுக்கும் தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் பல கிடைக்கும். நண்பர்களுடன் கூடி பேசி ஆலோசனைகள் செய்ய தொழில் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல முடியும். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகளை உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றும். எதிர்பார்த்த உயர் பதவிகளை கொண்டு வரும். உச்சநிலையை அடையும் வாய்ப்பும் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களை ஊக்கப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். காதல் துணையின் ஆதரவு தன்னம்பிக்கைகளை அதிகரிக்கும். அதேபோல் தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நேர்மையான உரையாடல்கள் நல்லிணக்கத்தை கொண்டு வரும். பணி காரணமாக தன் காதலியை பிரிந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கும் ஆண்கள் நண்பர்கள் உதவியுடன் காதலிக்கு சிறப்பு பரிசுகளை அனுப்பி வைப்பார்கள். காதல் உறவை பலப்படுத்துவார்கள். மேலும் இணையம் வழியே தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வார்கள். விரைவில் திருமணத்தை முடிப்பது தொடர்பான விஷயங்களிலும் கவனம் செலுத்துவார்கள். காதல் துணையின்றி தனிமையில் இருக்கும் நபர்கள் பணியிடத்தில் தன் வருங்கால வாழ்க்கை துணையை காணும் வாய்ப்பு காணப்படுகிறது. இதனிடையே உங்கள் பாலிய காலத்து நண்பர்கள் சிலரை சந்திப்பீர்கள். அதேபோல் அவர்களுடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசுவீர்கள். எதிர்காலத்தை மேம்படுத்துவது தொடர்பான முக்கிய முடிவுகளையும் எடுப்பீர்கள். திருமணம் முடித்த தனுசு ராசி பெண்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் தன் மாமியாருடன் காணப்பட்ட கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காணலாம். தன் மாமியாரின் விருப்பமான மருமகளாக மாறும் வாய்ப்பினை பெறலாம். தொழில் வாழ்க்கை குறித்து பேசும் போது நேர்மைக்கு உரிய பரிசு கிடைக்கும் ஒரு மாதமாக இது இருக்கும். ஆம், பணியிடத்தில் உங்கள் நேர்மை கௌரவிக்கப்படும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அளிக்கப்படும். உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். குழு பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் குழுவில் இருக்கும் நபர்களின் முன்னேற்றத்தை உறுதி செய்வார்கள். புதிய பணி வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். சக ஊழியர்களின் முன்னேற்றத்தை உறுதி செய்வார்கள். பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? நிதிநிலையை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரலாம். வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். எதிர்பார்ப்புக்கு அதிகமான வருமானத்தையும் கொண்டு வரும். அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதலுடன் பயனுள்ள முதலீடுகளை செய்வீர்கள். அதிக வெற்றியில் காண்பீர்கள். சரி, ஜோதிடம் ஒரு கலை. அதில் நம்ம சேனல் உங்களுக்கான வழிகாட்டி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.